ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்பது பத்து. பதம் ஒன்பது. பிராக் உதீச்யாம் திசீஹயம் தத்ருஷுக கபிலாந்திகே ஏஷ வாஜி ஹரஸ்சௌர ஆஸ்தே மீலிதலோச்சனக. பதம் பத்து. ஹன்யதாம் ஹன்யதாம் பாப இதி சஷ்டி சஹஸ்ரிணக உதாயுதா அபியயுர் அபியயுர் உன் உன்மிமேஷ ததா முனிஹி. One by word meaning. பிராக் உதீச்சியாம் வடகிழக்கில், திசி திசை, ஹயம் குதிரையை, தத்ருஷு அவர்கள் கண்டனர், கபில அந்திகே கபிலரின் ஆசிரமத்துக்கருகில், ஏஷ இங்குதான், வாஜிஹர குதிரை திருடன், சௌ சௌர திருடன், ஆஸ்தே இருக்கிறான், மீளித்த லோச்சன கண்களை மூடிக்கொண்டு, ஹன்யதாம் ஹன்யதாம் அவனை கொல்லுங்கள் அவனை கொல்லுங்கள், பாப்ப பெரும் பாவியான, இத்தி இவ்வாறாக, சஷ்டி சகஸ்ரின சகரனின் அறுபதாயிரம் மகன்கள், உதாயுத தங்களுடைய ஆயுதங்களை உத உயர்த்தியவாறு, அப் அபியயு அவர்கள் நெருங்கினர், உன்மிசேஷ தமது கண்களை திறந்தார், ததா அப்போது, முனி கபில முனிவர். டிரான்ஸ்லேஷன். அதன் பின் வடகிழக்கு திசையில் கபில முனிவரின் ஆசிரமத்துக்கருகில் அவர்கள் தங்கள் யாக குதிரையை கண்டனர். இவன்தான் குதிரையை திருடியவன், கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறான். மகா பாவியான இவனை கொல்லுங்கள் கொல்லுங்கள் என்று கூச்சலிட்டு கொண்டு சகரனின் அறுபதாயிரம் மகன்களும் ஆயுதங்களை தூக்கி கொண்டு முனிவரை நோக்கி ஓடினார்கள். அப்போது அந்த முனிவர் கண்களை திறந்தார். பதம் பதினொன்று. ஸ்வசரீரா அக்னினா தாவன் மகேந்திர ஹிருத சேதசக மகத் வியதிகிரமஹதா பஸ்ம சாத் அபவன் க்ஷணாத். One by one meaning. ஸ்வசரீர அக்னினா அவர்களது சொந்த உடல்களிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பினால், தாவத் உடனடியாக, மகேந்திர ஸ்வர்கராஜனான இந்திரனின் தந்திரத்தால், ஹிருதசேசன அவர்களது புத்தி அபகரிக்க அபகரிக்கப்பட்டதால், மகத் ஒரு மகா புருஷரை, வியதிக்கிரமஹதா அவமதித்த குற்றத்தினால் தோல்வியடைந்தனர். பஸ்மசாத் எரிந்து சாம்பலாக, அபவன் மாறினார் மாறினர், ஷனாத் உடனே. டிரான்ஸ்லேஷன். ஸ்வர்கராஜனான இந்திரனின் மாயையால் புத்தி இழந்த சகர புத்திர புத்திரர்கள் ஒரு மகா புருஷரான கபில முனிவரை அவமதித்தனர். அதன் விளைவாக அவர்களது அவர்களுடைய சொந்த உடல்களிலிருந்து கிளம்பிய நெருப்பினால் உடனே அவர்கள் அனைவரும் அறுபதினாயிரம் பேரும் எரிந்து சாம்பலானார்கள்.
பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த பௌதீக உடலானது மண், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகியவற்றின் ஒரு கலவையாகும். நெருப்பு ஏற்கனவே உடலுக்குள் உள்ளது. இந்த நெருப்பின் வெப்பம் சில சமயங்களில் அதிகரிப்பதையும் சில சமயங்களில் குறைவதையும் நம் சொந்த அனுபவத்தில் நாம் காண்கிறோம். சகர புத்திரர்களுடைய உடலின் வெப்பம் பெருமளவு அதிகரித்து விட்டதால் அதனாலேயே அவர்கள் அனைவரும் எரிந்து சாம்பலானார்கள். ஒரு மகா புருஷரிடம் அவர்கள் தவறாக நடந்து கொண்டதே தீயின் வெப்பம் அதிகரிப்பதற்கு காரணமானது. இத்தகைய தீய நடத்தை மகத் வியதிக்கிரம என்று அழைக்கப்படுகிறது. ஒரு மகா புருஷரை அவமதித்ததால் தங்களது சொந்த உடல்களிலிருந்து கிளம்பிய நெருப்பினாலேயே அவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்பது, பத்து, பதினொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய். ஹரிபோல்.